கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்டில் விறுவிறுப்பாக நடைபெறும் வாக்குப்பதிவு. அரசியல் தலைவர்கள், நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள் வாக்களிப்பு. தமிழ்நாட்டில் நியாய விலைக்கடை அரிசி கடத்தலை தடுக்க உறுதியான நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். கும்மிடிப்பூண்டி அருகே உள்ள தனியார் தொழிற்சாலையில் இரண்டாவது நாளாக வருமான வரித்துறையினர் ஆய்வு. முக்கிய ஆவணங்கள் சிக்கியதாக தகவல். தூத்துக்குடி பள்ளி விடுதியிலிருந்து தப்பித்து தாம்பரத்தில் சுற்றித் திரிந்த மாணவர்கள் எட்டு பேர் காவல்துறையினரால் மீட்பு. மதுரை மாவட்ட பூர்வீக பாசன பகுதி நிலங்களுக்காக வைகை அணையிலிருந்து வினாடிக்கு ஐநூறு கன அடி வீதம் தண்ணீர் திறப்பு. கடலூரில் சாலையில் வைக்கப்பட்டிருந்த விளம்பர பதாகை சரிந்து விழுந்த காணொலியை வெளியிட்டதாக மூன்று காவலர்கள் ஆயுதப்படைக்கு மாற்றம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை பகுதியில் முகாமிட்டுள்ள யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினர் தீவிரம். உடுமலை பஞ்சலிங்க அருவியில் ஏற்பட்டிருந்த வெள்ளப்பெருக்கு குறைந்ததால் சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கு அனுமதி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகரித்து வரும் காய்ச்சல் பாதிப்பு. டெங்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டு ஆறு பேருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை.